அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளிலே நெகேமியா புத்தகம் 6ஆம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். நெகேமியா 6, நெகேமியாவுக்கு எதிரான சதி திட்டங்கள். நான் மதிலை கட்டி முடித்து விட்டேன் என்றும் அதில் உடைப்பு ஒன்றுமில்லை என்றும், மேலும் இதுவரை நான் கோட்டை வாயில்களில் கதவுகள் அமைக்கவில்லை என்றும் சன்பாலாற்று தோபியா, கேசேம், அரேமியர் மற்றும் எங்கள் எதிரிகள் அறிய வந்தனர். அப்பொழுது சன்பாலாற்று தோபியா, கெசேம் ஆகியோர் என்னிடம் தூது அனுப்பி, நீர் புறப்பட்டு வாரும், ஓனோ சமவெளியில் ஊர் ஒன்றில் சந்திப்போம் என்றனர். ஆனால் அவர்கள் எனக்கு தீங்கிழைக்கவே எண்ணியிருந்தனர். அப்போது நான் அவர்களிடம் தூது அனுப்பி, முக்கியமான அலுவலில் நான் ஈடுபட்டுள்ளேன், எனவே நான் அங்கு செல்ல இயலாத நிலையில் உள்ளேன். நான் இந்த வேலையை விட்டுவிட்டு உங்களிடம் வந்தால் இது முடங்கிவிடும் அன்றோ என்றேன். இவ்வாறாக அவர்கள் எனக்கு 4 முறை தூது அனுப்பினார்கள். நானும் இதே முறையில் பதில் அனுப்பினேன். 5ஆம் முறையும் சன்பாலாற்று தன் அலுவலன் மூலம் இதே செய்தி எனக்கு அனுப்பினான். அவனுடைய கையில் திறந்த மடல் ஒன்றிருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது பின் வருமாறு: கேசேமின் கூற்றின்படி வேற்றினத்தாரிடையே ஒரு செய்தி பரவியுள்ளது. அதன்படி நீரும் யூதர்களும் கலகம் ஏற்படுத்த சூழ்ச்சி செய்துள்ளீர்கள். இதற்காக நீர் மதிலை கட்டி எழுப்புகிறீர். நீர் அவர்களுக்கு அரசராக விரும்புகிறீர். யூதாவில் ஓர் அரசர் உங்களுக்கு இருக்கிறார் என்று எருசலேமில் அறிவிக்க இறைவாக்கினர்கள் நீர் ஏற்படுத்தியுள்ளீர். இச்செய்திகள் மன்னருக்கு எட்டிவிடும். எனவே நீர் வாரும், நாம் ஒன்றாக ஆலோசிக்கலாம். நான் அவனுக்கு பதில் அனுப்பினேன். நீர் சொல்வது போல் எவையும் நடக்கவில்லை. இவையெல்லாம் நீர் செய்யும் கற்பனையே. ஏனெனில் அவர்கள் அனைவரும் எங்களை அச்சுறுத்தினர். அவர்கள் கைகள் வேலை செய்வதில் தளர்ந்துவிடும், வேலை நின்றுவிடும் என்று சொல்லி வந்தனர். எனவே கடவுளே, என் கைகளை வலிமைப்படுத்தும். நான் மெகேற்றபேலுக்கு பிறந்த தெலாயாவின் மகன் செமாயாவின் வீட்டுக்கு சென்றேன். அவன் அங்கு அடைபட்டு கிடந்தான். அவன், நான் கடவுளின் இல்லமான கோவிலின் உள்ளே சந்திப்போம். கோவிலின் கதவுகளை நாம் மூடிக்கொள்வோம். ஏனெனில் அவர்கள் உம்மை கொல்ல வருகிறார்கள், உம்மை கொல்ல இரவில் வருகிறார்கள். நான் மறுமொழியாக, என்னை போன்ற மனிதன் ஓடி ஒளிவது முறையா? நான் பிழைத்துக் கொள்ள கோவிலுக்குள் செல்வதா? நான் செல்ல மாட்டேன் என்றேன்.
அப்பொழுது கடவுள் அவனை அனுப்பவில்லை என்றும் தோபியாவும் சன்பாலாற்றும் அவனுக்கு கையிட்டு கொடுத்து எனக்கு எதிராக இறைவாக்கு உரைக்க செய்தனர் என்றும் நான் அறிந்து கொண்டேன். அஞ்சியவாறு நான் இதை செய்யவும் இதனால் பாவம் கட்டிக்கொள்ளவும் என் பெயருக்கு இழிவு ஏற்படுத்தி என்னை சிறுமைப்படுத்தும் அவர்கள் எனக்கு அவனுக்கு கைவிட்டு தந்திருந்தனர். என் கடவுளே, தோபியா சன்பாலாற்று இவர்களின் செயல்களையும் இறைவாக்கினனான நொவதியாவையும் என்னை அச்சுறுத்த முயன்ற ஏனைய இறைவாக்கினர்களையும் மறந்து விடாதேயும். மதில் கட்டும் பணி நிறைவுறுதல். மதில் 52 நாள்களுள் கட்டப்பட்டு 7 மாதம் 25ஆம் நாளில் நிறைவடைந்தது. இதை எங்கள் எதிரிகள் அனைவரும் கேள்வியுற்ற பொழுது எங்களை சூழ்ந்திருந்த எல்லா நாட்டினரும் அஞ்சி மனந்தளர்ந்து போயினர். ஏனெனில் இவ்வேலை நம் கடவுளின் உதவியால் நிறைவேறியது என்று கண்டனர். அக்காலத்தில் யூதாவின் தலைவர்கள் தோபியாவுக்கு பல மடல்கள் அனுப்பி வந்தார்கள். தோபியாவின் மடல்களும் அவர்களுக்கு வந்து கொண்டிருந்தன. ஏனெனில் யூதாவில் பலர் அவனுக்கு வாக்குறுதி தந்திருந்தார்கள். ஏனென்றால் அவன் ஆராகின் மகனான சக்கனியாவுக்கு மருமகன். அவனுடைய மகன் யோகனான் பெரக்கியாவுக்கு பிறந்த மெசுல்லாமின் மகளை மணந்திருந்தான். எனவே அவர்கள் எனக்கு முன்பாக அவனது நற்செயல்களை பற்றி சொல்வார்கள். நான் சொன்னதை அவனிடம் சொல்வார்கள். என்னை அச்சுறுத்தும்படி தோபியா மடல்கள் அனுப்பி கொண்டிருந்தான். 7ஆம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். மதிலை கட்டி முடித்த பின் நான் கதவுகளை அமைத்தேன். வாயிற் காவலர்களையும் பாடகர்களையும் லேவியர்களையும் அமர்த்தினேன். என் சகோதரர் அனானியனிடமும் கொத்தள தலைவர் அனானியாவிடமும் எருசலேமின் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தேன். ஏனெனில் அனானி மற்றவர்களை விட உண்மையானவர், கடவுளுக்கு அஞ்சியவர். நான் அவர்களை பார்த்து, வெயில் ஏறும் வரை எருசலேமின் கதவுகளை திறக்க வேண்டாம். காவலர்கள் போகும் முன் கதவுகளை மூடி தாழிடுங்கள். எருசலேமில் வாழ்வோரை காவலராய் நியமியுங்கள். அவர்களுள் சிலர் குறிப்பிட்ட இடங்களில் மற்றும் சிலர் தங்கள் வீட்டிற்கு எதிரேயும் காவல் புரியட்டும் என்று சொன்னேன். சிறையிருப்பினின்று திரும்பியோர் பட்டியல். எருசலேம் நகர் பரந்ததும் பெரியதுமாயிருந்தது. ஆனால் அதனுள் வாழ்ந்து வந்த மக்கள் வெகு சிலரே. வீடுகள் இன்னும் கட்டப்படவில்லை. அப்பொழுது கடவுள் என்னை தூண்டியபடி தலைவர்கள், அலுவலர்கள், பொதுமக்கள் அனைவரையும் வழிமரபு வாரியாக பதிவு செய்தேன். அப்பொழுது அடிமை தனத்திலிருந்து திரும்பி வந்திருந்தவரின் தலைமுறை பதிவேட்டை கண்டுபிடித்தேன். அதில் எழுதப்பட்டிருக்க அதில் எழுதியிருக்க கண்டது பின்வருமாறு: பாபிலோனிய மன்னன் நேபுகாத்நேசரால் சிறைப்படுத்தப்பட்டு பின்னர் அடிமை தனத்திலிருந்து மீண்டு எருசலேமுக்கும் யூதாவில் அவரவர் நகருக்கு திரும்பி வந்த மாநில மக்கள் இவர்களே: Zerubbabel, Jeshua, Nehemiah, Azariah, Raamiah, Nahamani, Mordecai, Bilshan, Mispereth, Bigvai, Nehum, Baanah. இவர்களோடு வந்த இஸ்ரேல் மக்களில் ஆண்டவரின் எண்ணிக்கை பாரோசின் புதல்வர் 2132 பேர், சேவாற்றின் புதல்வர் 372 பேர், ராகின் புதல்வர் 652 பேர், பாகாத் மோவாபின் புதல்வர் ஆன இயேசுவா, யோவாப் ஆகியோரின் புதல்வர் 2818 பேர், ஏலாமின் புதல்வர் 1254 பேர், சத்துவின் புதல்வர் 845 பேர், சக்காயின் புதல்வர் 760 பேர், பின்னுயின் புதல்வர் 648 பேர், பேபாயின் புதல்வர் 628 பேர், அசகாதின் புதல்வர் 2322 பேர், அதோனிக்காமின் புதல்வர் 667 பேர், பிக்வாயின் புதல்வர் 2067 பேர், ஆதினின் புதல்வர் 655 பேர், எசேக்கியாவின் வழிவந்த அட்ரோயரின் புதல்வர் 98 பேர், ஆசுமின் புதல்வர் 328 பேர், பேசாயின் புதல்வர் 324 பேர், ஆரிப்பின் புதல்வர் 412 பேர், கிபியோனின் புதல்வர் 195 பேர், பெத்லேகம் நெட்ரோபாவின் ஆண்கள் 188 பேர், அனதோத்தின் ஆண்கள் 128 பேர், பெத்சுபாமாவத்தின் ஆண்கள் 42 பேர், கிரியத்து எயாரிம், கெபிரா, பெயரோத்து ஆகியவற்றின் ஆண்கள் 743 பேர், ராமா மற்றும் கேபாவின் ஆண்கள் 621 பேர், மிக்மாசின் ஆண்கள் 122 பேர், பெத்தேல் மற்றும் ஆயினின் ஆண்கள் 123 பேர், மற்றொரு நேபோவின் ஆண்கள் 52 பேர், மற்றொரு ஏலாமின் புதல்வர் 1252 பேர், ஆரீமின் புதல்வர் 320 பேர், எரிகோவின் புதல்வர் 345 பேர், லோது, ஆதிது, ஓனோ ஆகியோரின் புதல்வர் 721 பேர். செனாவின் புதல்வர் 3930 பேர். குருக்கள் இயேசுவாவின் வீட்டை சார்ந்த யெதாயாவின் புதல்வர் 973 பேர். இம்மேரின் புதல்வர் 1052 பேர். பஸ்கூரின் புதல்வர் 1247 பேர். ஆரிமின் புதல்வர் 1017 பேர். லேவியர் ஓதவாவின் புதல்வரில் கத்மியேலின் வழிவந்த இயேசுவாவின் புதல்வர் 74 பேர். பாடகர் ஆசாப்பின் புதல்வர் 448 பேர். வாயிற் காவலர் சல்லூம், ஆற்றேர், தல்மோன், அக்குபு, அத்தித்தா, சோபாய் ஆகியோரின் புதல்வர் 138 பேர். கோவில் ஊழியர் சிகாவின் புதல்வர், அசுபாதின் புதல்வர், தாயோத்தின் புதல்வர், கேரோசின் புதல்வர், சியாவின் புதல்வர், கீதோனின் புதல்வர், எலபானாவின் புதல்வர், அகாபாவின் புதல்வர், சல்மாயின் புதல்வர், அனானின் புதல்வர், கிதேலின் புதல்வர், காகாரின் புதல்வர், இரையாயாவின் புதல்வர், இரசினின் புதல்வர், நெக்கோதாவின் புதல்வர், காசாமின் புதல்வர், ஓசாவின் புதல்வர், பாசயாகின் புதல்வர், பேசாயின் புதல்வரான மேயோனின் புதல்வர், நெபுசமின் புதல்வர், பக்புகின் புதல்வரான அகுப்பாவின் புதல்வர், அர்கூனின் புதல்வர், பட்சிலித்தின் புதல்வர், மெகிதாவின் புதல்வர், அர்சானின் புதல்வர், பர்கோசின் புதல்வர், சீசாவின் புதல்வர், தேமாகின் புதல்வர், நெப்சியாகின் புதல்வர், அற்றிப்பாவின் புதல்வர், சாலோமோனுடைய பணியாளர்களின் புதல்வர், சோற்றாவின் புதல்வர், சோபரேத்தின் புதல்வர், பெரிதாவின் புதல்வர், ஏலாவின் புதல்வர், தர்கோனின் புதல்வர், கித்தேலின் புதல்வர், செபத்தியாவின் புதல்வர், அற்றிலின் புதல்வர், பொக்கரேத்து சபாயின் புதல்வர், அம்மோனின் புதல்வர். கோவில் பணியாளரும் சாலமோனின் பணியாளரின் புதல்வர்களும் மொத்தம் 392 பேர். மேலும் தெல்மெல்லா, தெல்கர்சா, கெருபு, அதோன், இம்மேர் ஆகிய இடங்களில் இருந்து வந்தும் தங்கள் மூதாதையரின் குலத்தையும் வழிமரபையும் தாங்கள் இஸ்ரேலை சார்ந்தவர்கள் என்பதையும் எண்பிக்க இயலாதவர்கள் பின்வருமாறு: தெலாயாவின் புதல்வர், தோபியாவின் புதல்வர், நெக்கோதாவின் புதல்வர் ஆகிய 442 பேர் குருக்கள். ஒபையாவின் புதல்வர், அக்கோசின் புதல்வர், பர்சில்லாயின் புதல்வர், பர்சில்லாய் கிலயாதை சார்ந்த பர்சில்லாயின் புதல்வருள் புதல்வியருள் ஒருத்தியை மணந்ததால் அப்பெயரால் அழைக்கப்பட்டார். இவர்கள் அனைவரும் தங்கள் தலைமுறை அட்டவணை எழுதப்பட்ட ஏடுகளை தேடியும் கிடைக்காததால் குருத்துவ பணியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். ஊரிம் தும்மிம் கொண்ட ஒரு குரு ஒருவர் வரும் வரை திருத்தூயக உணவில் பங்கு கொள்ளக்கூடாது என்று அவர்களுக்கு ஆளுநர் ஆணையிட்டார். மக்கள் சபையாரின் மொத்த எண்ணிக்கை 42,360. அவர்களை தவிர அவர்களின் ஆண் ஊழியர்களும் பெண் ஊழியர்களும் 7,337 மற்றும் அவர்களுக்கு 245 பாடகரும் பாடகிகளும் இருந்தார்கள். அவர்களுடைய குதிரைகள் 736, கோவேறு கழுதைகள் 245, அவருடைய ஒட்டகங்கள் 435, கழுதைகள் 6,720. இறுதியாக குலத்தலைவர்களில் சிலர் வேலைக்காக கொடுத்தது பின்வருமாறு: ஆளுநர் கருவூலத்திற்கு 1000 பொற்காசுகள், 50 பாத்திரங்கள், 530 குருத்துவ ஆடைகள் ஆகியவற்றை தந்தார். குலத்தலைவர்களில் வேறு சிலர் வேலைக்காக கருவூலத்திற்கு 20,000 பொற்காசுகளும் 1200 கிலோகிராம் வெள்ளியும் கொடுத்தார்கள். ஏனைய மக்கள் கொடுத்ததாவது 20,000 பொற்காசுகள், 1370 கிலோகிராம் வெள்ளி, 67 குருத்துவ உடைகள். குருக்களும் லேவியரும் வாயிற் காவலரும் பாடகரும் மக்களுள் சிலரும் கோவில் பணியாளரும் ஆகிய இஸ்ரேலர் அனைவரும் தம் நகர்களில் குடியேறினர். 7வது மாதம் வந்தபொழுது இஸ்ரேல் மக்கள் அனைவரும் தம் நகர்களில் இருந்தார்கள். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட நெகேமியாவின் புத்தகம் 6 மற்றும் 7 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்திற்கு இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். ஆதரவு கொடுங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பிள்ளையினுடைய எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.